வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் புதுமனை பள்ளிவாசல் வளாகம் எம்எம்எஸ் அலுவலகத்தில் மேலப்பாளையம் மெடிக்கல் சொசைட்டி நடத்திய தோல் நோய் இலவச மருத்துவ முகாம் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதியன்று நடைபெற்றது. தோல் மற்றும் அழகியல் நிபுணர் டாக்டர் ஏ ஆர்த்தி வினோத் சிகிச்சை அளித்தார். தோல் அலர்ஜி, முகப்பரு, பொடுகு, முகப்பொலிவு சிகிச்சை, முடி உதிர்தல், கரும்புள்ளி, மச்சம், மரு அகற்றுதல், வெண்புள்ளி, பெண்களுக்கான பால்வினை நோய்கள் ஆகியவைகளுக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. இம்முகாமில் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். முகாம் ஏற்பாடுகளை மேலப்பாளையம் மெடிக்கல் சொசைட்டி நிர்வாகம் செய்திருந்தது.
அஸ்ஸலாமு அலைக்கும். மேலப்பாளையம் மெடிக்கல் சொசைட்டி சார்பாக வந்து இன்று மேலப்பாளையத்தில் வந்து எம்எம்எஸ் அலுவலகத்தில் வச்சு தோல் நோய் சம்பந்தமான மருத்துவ முகாம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டாக்டர் மருத்துவர் ஆர்த்தி வினோத் அவர்கள் வந்து தோல் நோய் சம்பந்தமான சிகிச்சை வழங்குறாங்க, ப்ளஸ் ஆலோசனை வழங்குறாங்க. இலவச மருந்து மாத்திரைகள் தோல் நோய்க்கான அட்டை கொடுக்குறோம். பொதுமக்கள் வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.